நற்பவி என்றால் மிக உயர்ந்த மந்திரமாகும். இந்த மந்திரத்தை அருளியது காகபுஜண்ட மகரிஷி. பண்டைய நூல்களில் இந்த மந்திரம் பற்றி சொல்லப்பட்டுள்ளது என்னவென்றால், இது ஒரு மோகன மந்திரமாகும். நற்பவி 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 என்று சொல்லிக்கொண்டே இருக்க உங்கள் கஷ்டங்கள் மட்டுமல்லாது உலக மக்கள் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. நற்பவி என்றால் நல்லது உண்டாகட்டும், நல்லது நடக்கட்டும் என அர்த்தமாகும். புருவ மத்திக்கும் மேலேயுள்ள ஏழு திரைகாய் தாண்டி அழியா பேரின்ப நிலையை அடைய நற்பவி பேருதவியாக இருக்கும் என மகரிஷி காகபுஜண்டர் அருளுகின்றார். இதை எப்ப வேண்டுமானாலும் சொல்லலாம், கணக்கு கிடையாது. ஆனால் மனம் சலனமடையாமல் ஒருமுகமாக கூற வேண்டும். இந்த மந்திரம் ஓம் என்ற பிரணம மந்திரத்திற்கு இணையானது என்பதால் இதை எல்லோரும் கார், வீடுகளில் எழுதி வைத்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். இதை உச்சரிப்பவர்களுடைய சொந்த கஷ்டங்கள் மட்டுமின்றி உலக மக்களுடைய கஷ்டங்களும் உடனடியாக விலகி எங்கெங்கும் எவ்வவர்க்கும் நன்மையே உண்டாகும் என்பது கருணைமலை காகபுஜண்டர் வாக்கு ஆகும்.